மகாபெரியவாச்சரணம். கார்த்திகை புராணம். இப்போ கார்த்திகை புராணத்தில் கண்ணபெருமான் என்ன சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னா, சத்யபாமா கிட்ட இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது ஹரி ஜாகரணம், பிராத்த ஸ்நானம், துளசி வனம், தீபதானம், துளசி பூஜை அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஐந்து விரதமும் முறை தவறாத நடத்துபவர்கள் சாயுட்சிய பதவியை அடைவார்கள் அப்படின்னு பகவான் பாமி கிட்ட சொல்றாரு. இப்போ பாமா என்ன கேட்குறாங்க அப்படின்னா, சுவாமி, தாங்கள் சொல்லக்கூடிய இந்த கார்த்திகை விரத பலமானது விஷ்ணுவிற்கு பிரியமா இருக்கு, அதிக பலத்தை தரக்கூடியதாக புராண சம்பந்தமா இருக்கிறதான்னு சொல்றீங்க, அது உண்மைதான். இருந்தாலும் இந்த விரதம் இருக்கு இல்லையா, வியாதியால் பீடிக்கப்பட்டவராக இருந்தாலும் ஆரண்யத்தில் வழிதவறி சிக்கிக் கொண்டவர்களுக்கும் ஊர் விட்டு மறுதேசம் போயிருந்தாலும் இந்த கார்த்தீக மகாத்மியத்தையும் விரதத்தையும் மனசுல நினைச்சுக்கிட்டா அவங்களுக்கு பாபத்திலிருந்து விடுவித்து புண்ணியத்தை சம்பாதித்துக் கொள்வீர்கள் அப்படின்னு சொல்றீங்க. அப்படி இருந்தாலும் அவர்கள் தெரியாமல் நடந்து கொள்பவர்களாக அதற்கு பரிகாரம் ஏதாவது உண்டா அப்படின்னு கேட்கிறாரு. அவர் சொல்றாரு, கிருஷ்ணர், அப்படி கிடையாது. அப்படி அவர்கள் ஒரு காலமும் தவறிவிட மாட்டார்கள். ஏன் அப்படின்னா, கார்த்திகை விரதனுக்கு எப்பேற்பட்ட ஆபத்து வந்த போதிலும் அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா அந்த விரதத்தை தவறவிடக்கூடாது. மேலும் கார்த்திகை விரதனுக்கு விரதபங்கம் வராத மார்க்கம் ஒன்று இருக்கு, அதை நான் சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அழகா ஒன்று சொல்றாரு. நாம வசிக்கக்கூடிய பட்டணத்திலோ இல்லை கிராமத்திலோ விஷ்ணு ஆலயம் இருந்தால்தான் ஹரிபஜனையும் விரதமும் நம்ம செய்யணும்னு நினைக்கக்கூடாது. சில ஊர்களில் விஷ்ணு ஆலயம் இருக்காது. சிவன் கோயில் இருந்தாலும் அந்த சிவனே விஷ்ணுவென பாவித்து ஹரி ஜாகரணம் செய்யணும். இது முக்கியமான விஷயம். அதாவது தெய்வங்களை வேறுபடுத்தி நாம் பார்க்கிறோம் இல்லையா, அது கிடையாது. அனைத்தும் ஒன்றுதான். நமக்காக வெவ்வேறு விதமான வடிவங்களில் நமக்கு வந்திருக்கு. ஆக சிவனும் விஷ்ணுவும் ஒன்றுதான். அவர்களை பேதமாக எண்ணக்கூடாது. அதுதானே சொல்றோம் நம்ம சங்கர நாராயணர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த திருக்கோலத்தை சொல்றாங்க இல்லையா. அவ்வாறு நினைத்தால் நாம் செய்யக்கூடிய சமஸ்தமான பூஜை விரதம் அதனால் ஏற்படக்கூடிய பலன் எல்லாமே வீண்தான். அது தவிர சில கிராமங்கள் ஆலயங்களே இல்லாம இருக்கும். அப்ப அங்க இருக்கக்கூடிய அரச மரத்தடியில உட்கார்ந்து மனசுல விஷ்ணு ஆலயம் அப்படின்னு நினைச்சு ஹரிபஜனம் செய்யலாம். சிலர் வந்து எந்தவித ஆபத்தில் சிக்கி கொண்டிருந்தாலும் எல்லா கர்ம வியாதியால் பீடிக்கப்பட்டவர்களாக இருப்பாங்க. அவங்களுடைய பகவான் திவ்ய நாமத்தை உச்சரித்தால் அதிலிருந்து சமஸ்தமான பாபங்களும் நீங்கி நன்மை அடைந்தவர்களாக இருக்கிறார்கள். இப்போ இது எதுக்கு சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ நிறைய பேர் இப்போ என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் இருக்கிற இடத்துல கோவில் இருக்குது, அதனால் போகிறீங்க. இப்போ நாங்கள்லாம் போகணுன்னா ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் பஸ்ஸை பிடிச்சி போனால் தான் முடியும். அதுவும் குழந்தைங்க வந்து நம்மளை கூட்டிகிட்டு போனால் தான் முடியும். அப்படி இருக்கும் பொழுது எங்களால் முடியலை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு மனக்குறை இருந்து கொண்டே இருக்கு இல்லையா? அதுவும் வயதான பிறகு இந்த மனக்குறை மிகவும் அதிகமாகி விடுகிறது இல்லையா? அப்போ அவங்க சொல்லக்கூடிய விஷயம் இதுதான். அப்போ மனசுல நம்ம நினைச்சு இருக்கக்கூடிய இடத்தையே ஒரு விஷ்ணு ஆலயமாக நினைத்து, சிவ ஆலயமாக நினைத்து நம்ம வந்து நாம ஜபம் செய்யலாம் அப்படின்னு. அதுக்கு தானே ஆத்ம பூஜை அப்படிங்கிற விஷயத்தையே சொன்னாங்க. அந்த பூஜைக்குத்தான் பகவான் மிகவும் முதல்ல இடம் கொடுப்பாராம். அதனால அஸ்வத்த மரத்தின் அடியில இல்லை துளசி நந்தவனம் இது செய்யணும். இந்த மாதிரி நம்ம செய்யலாம். ஏன் அப்படின்னா துளசி நந்தவனம் அப்படிங்கிற நம்ம வீட்டில் ஒரு துளசி செடி கண்டிப்பாக நம்மளால வளர்க்க முடியும். அந்த இடத்துல உட்காந்து நம்மளால பஜனை செய்ய முடியும். ஆக விஷ்ணு ஆலயத்துல விஷ்ணு பிரபந்த கானம், அதாவது பாட்டு பண்ணணும், வருஷ மரத்தடியில மும்மூர்த்திகளை உபாசிக்கணும், துளசி நந்தவனத்தில் லக்ஷ்மி சரஸ்வதி பார்வதி இவர்களை மனதில் வந்து திருடமா நினைச்சு பூஜிக்கணும். இது எல்லாம் மகாவிஷ்ணுக்கு சகஸ்ரநாம அர்ச்சனை செய்தவன் இவங்க எல்லாருமே என்ன பலன் அப்படிங்கிறது அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஆயிரம் கோதானம் செய்த பலன். ஒரு கோதானம் கிடையாதுங்க, ஆயிரம் கோதானம். அப்ப நம்முடைய நினைவு தான் அங்கு இறைவனுக்கு பிரீத்தியாக இருக்கிறது. கோயில்ல உட்கார்ந்து நம்ம கதையே பேசினாலும் அந்த பூஜைக்கு போன பலன் கிடைக்காது. ஏன் அப்படின்னா நம்ம மனசு அங்கே லயிக்கவே இல்லையே. நம்ம கதை பேசுறதுல மனசு லயிச்சுட்டு இருந்துச்சு, அப்ப அங்க இருந்து என்ன பிரயோஜனம்? அதே வீட்டுல இருக்கிறோம் நம்ம, இருந்தாலும் அந்த இறைவனை நினைத்து வருந்துகிறோம், என்னால் இன்னைக்கு கோவிலுக்கு வர முடியல, உன் பூஜையை பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருந்த இடத்திலேயே அந்த இறைவனை நினைத்து அவனுக்காக ஆத்மார்த்தமாக பூஜைகள் செய்கிறோம் இல்லையா? நம்மளுக்கு தெரிஞ்ச பாடல்கள் சொல்றோம், ஸ்லோகங்கள் சொல்றோம். இது வந்து அவனுக்கு மிகவும் பிரீத்தமானது அப்படின்னு சொல்றாங்க. ஆக இது செஞ்சாலே நமக்கு இவ்வளவு புண்ணியம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப விரதம் இப்படி பண்றோம் இல்லையா, விஷ்ணு சந்நிதியில வாத்திய கோஷம் நம்ம பண்ணோம் அப்படின்னா அஸ்வமேத யாகம் செய்த பலனை அடைவான். ஆக இப்படி தவறாம விரதத்தை அனுஷ்டிப்பவர்கள் சமஸ்தமான புண்ணிய பலத்தை அடைவார்கள். அப்படி விரதமோ தானமோ தர்மமோ செய்ய சக்தி இல்லாதவர்கள், அதுக்குத்தான் சொன்னாங்க வீட்டிலேயே துளசி செடியை வைத்து காலம் தவறாமல் பூஜித்து வந்தால் அவர்களுக்கும் அந்த புண்ணிய பலன் கிடைக்குமா. அது மட்டும் கிடையாது, பெரிய தனவந்தர்களாக இருந்து எந்த விரதங்களை அனுஷ்டிக்க சமயம் வாய்க்காதவர்கள் தங்கள் சக்திக்கு தகுந்தபடி கார்த்திகை மாதத்தில் பிராமண போஜனம் செய்யணும் அப்படின்னு சொல்றாரு.
இப்படி செய்வதால் அவர்கள் செய்த பாபங்கள் நீங்கி புண்ணிய செயலர்கள் ஆகிறார்கள். அது மட்டும் கிடையாது, விஷ்ணுவானவர் அவ்யக்த ரூபம், அதாவது அரூபமாய் பிராமணாளுடைய ஸ்வரூபத்துல ஐக்கியமாக இருக்கார். அதனால அவங்களுக்கு போஜனம் செய்யும் பொழுது விஷ்ணுவுக்கு ரொம்ப இஷ்டமானதாக இருக்குமாம். அது மட்டும் கிடையாது, தானத்துல திறந்தது தீபதானம். யார் ஒருத்தவங்க கார்த்திகை மாதத்துல ஏகாதசி அன்னைக்கு தீபதானம் செய்கிறானோ அவன் அந்நிய காலத்தில் பிரகாசமான வழியில் செல்வதற்கு ஏதுவாக இருக்கிறான் அப்படின்னு பகவான் சொல்றாரு. ஆக கார்த்திகை மாதம் தீபதானம், ஆக கார்த்திகை மாதத்துல ஏகாதசி தீபதானம். இது நம்ம அந்த மோட்சத்துக்கு போகணும், இறைவனிடம் சேர வேண்டும். ஏன் அப்படின்னா நம்முடைய பாப புண்ணியங்களுக்கு தகுந்தவாறு நம்முடைய வழி அமையுது இல்லையா, அந்த வழியில் நமக்கு பிரகாசமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அதெல்லாம் சரிதான். சமஸ்தமான விருட்சங்களை காட்டிலும் இந்த அஸ்வத்த விருட்சம் கோபிராமணன் மூலம் என்று ஏன் சொல்லப்படுகிறது அப்படின்னு கேட்க பகவான் சொல்றாரு, இந்த அஸ்வத்த விருட்சம் இருக்கு இல்லையா, அது விஷ்ணுவினுடைய அம்சம். வடவிருட்சம் அப்படிங்கிறது வந்து பரமேஸ்வரனின் அம்சம். அடுத்தது வந்து பிரம்மாவின் அம்சம் இருக்கக்கூடிய விருட்சம் இருக்கு. அதனால இந்த மூன்று விருட்சங்களையும் மனதினாலோ பூஜையாலோ பிரதர்ஷ நமஸ்காரத்தாலோ செய்யறவங்க அவங்க செஞ்ச பாபத்திலிருந்து விடுபடுகிறார்கள். மேலும் அஸ்வத்த விருட்சத்தை தர்சனம் செஞ்சாலே பிரம்ம ஞானம் உதிக்கும். வடவிருட்ச தரிசனத்தால் கைலாசம் சித்திக்கும். அடுத்தது பரசம் சொல்றோம் இல்லையா, அந்த விருட்ச தரிசனம் செய்தால் சம்பூர்ண ஆயுசம் பெற்று ஜீவன் முக்தராவார்கள். அதனால தான் இந்த அஸ்வத்த விருட்சத்தை கோபிராமணன் மூலம் என்று சொல்லப்படுகிறதுன்னு சொல்லும் பொழுது, ஆமா சுவாமி, திரிமூர்த்திகள் எப்படி விருட்சம் மூலமாக ஆனார்கள் நீங்க சொல்லலையே அப்படின்னு கேட்குறாங்க. அது ரொம்ப முக்கியம் இல்லை, எப்படி அவங்க விருட்சம் மூலமானாங்க, அவங்களுக்கு இந்த அம்சம் நம்ம சொல்லணும் இல்லையா. அதுக்கு அழகா ஒரு புராணத்துல காட்சியை சொல்றாரு. ஒரு சமயம் பார்வதி பரமேஸ்வரர் ரதிகேலி விலாசத்துல சந்தோஷமாக ஆழ்ந்திருக்க சமயத்துல தேவர்கள் எல்லாம் ஒண்ணு கூடி பார்வதி பரமேஸ்வரருடைய இந்த விக்னம் செய்ய நினைத்து அக்னி பகவானை நோக்கி, ஹே அக்னி, நீ வேதியன் உருவெடுத்து கொண்டு கைலாசத்தில் அவர்கள் வந்து சந்தோஷமாக இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய சுக அனுபவத்தை நீ வந்து விக்னம் செய்யணும்னு சொல்லி அனுப்புறாங்க. அப்ப அதன் பிரகாரமா அக்னி பகவான் பிராமண உருவத்தோட போறார். அப்ப இந்த சப்தம், அந்த தம்பதிகள் இருக்காங்க இல்லையா, அந்த தம்பதிகளை சப்தத்தோடு கூவி அழைத்து அவர்களுடைய ஆசையை விக்னம் செய்தாராம். அப்ப அந்த விக்னம் செய்ததை பார்வதி தெரிந்து கொண்டு விட்டார். மகா கோபத்துடன் வெளியில் வந்து அங்கம் நடுங்க கொண்டு வெளியில் நிற்கக்கூடிய அக்னி தேவரை பார்க்கிறார். ஹே அக்னி தேவா, நீ இப்படி தம்பதிகள் சந்தோஷமாக இருக்கக்கூடிய நேரத்தில் உன்னை ஏவினார்கள் இல்லையா அந்த தேவர்கள், அவர்கள் விருட்சம் மூலமாகவும் கிருமி கீட்டாதிகளாகவும் ஆகக்கடவீர்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆக இப்படி சொன்ன உடனே இந்த சாபம் கிடைச்சிருச்சா. அந்த சாபம் பெற்ற தேவர்கள் எல்லாம் விருட்சாரோபம் உண்டானார்கள். மும்மூர்த்திகளும் முறையே அரசு ஆலம் புரச மரமாக உண்டானார்கள். அரச மரத்தில் சதா விஷ்ணுவாசம் செய்வதால் ஞாயிற்றுக்கிழமை அந்த அரசமானது பூஜிக்க யோகியதை அற்றது. சாதாரணமாக அரச மரத்தை வந்து பிராதக்கால பூஜைக்குத்தான் ஏற்றது அப்படின்னு சொல்லி சூத புராணிகர் நாரதர்கிட்ட சொல்லுவார். ஏன் அப்படின்னா அஸ்வத்த சோமவாரம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப விசேஷமாக நம்ம சொல்லுவோம். அன்னைக்கு அஸ்வத்த மரத்தை வந்து சுத்துறது அப்படியே ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்றது. அதுபோல் அந்த சமயத்தில் அந்த இதில் வந்து மூன்று தேவர்களும் இருப்பார்கள், பிரம்மா விஷ்ணு சிவன் இருப்பார்கள் சொல்லி சொல்லுவாங்க. அப்படி இருக்கக்கூடிய அந்த அஸ்வத்த மரத்தை சொல்கிறார்கள். இப்ப நாரதர் பிருது மகாராஜாட்ட சொன்னார் இல்லையா, கார்த்திகை மகாத்மியத்தை உங்ககிட்டையும் சொல்றேன் கேளு அப்படின்னு சொல்லிட்டு. ரிஷியில பார்த்து சூதர் சொன்ன விஷயங்கள் இன்னும் பல விஷயங்கள் உங்களுக்கு சொல்றேன் கேளுங்கன்னு சொல்றார். இந்த கார்த்திகை மாதத்துல கார்த்திகை விரத பலத்தை சதா ஒவ்வொருவரும் விதிபூர்வமாக அனுஷ்டிக்கணும். இதனால கார்த்திகை புராணத்தை நம்ம வாசிக்கிறோம், கார்த்திகை புராணத்தை கேட்கிறோம், இல்லை இன்னொருத்தரை படிக்க சொல்லி நாம உணர்ந்து கொள்கிறோம், இதெல்லாம் நம்ம செய்யறோம் இல்லையா? அப்ப அவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா தனதானிய விருத்தி, சகல சம்பத்துடன் புத்திர பௌத்திராதிகளோட நமக்கு பகவான் அருள் புரிவார் அப்படின்னு சொல்றார். அது மட்டும் கிடையாது, நமக்கு எந்த வித பிணியும் அணுகாது, ஆயுள் விருத்தியும் கொடுத்து கடைசியில் தன் சந்நிதியிலேயே வந்து அடையும்படி அனுகிரகிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு சூதர் வந்து சொல்றாரு. நாரதாதி மற்ற தேவர்களை பார்த்து சொன்னார்கள் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் சொன்னார். மகாபெரியவாச்சரணம்.